திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுதக்கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாதப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. அருட்குருநாதர் சோமசுந்தரநாயகர் திருவடிகள் போற்றி போற்றி. அருட்குருநாதர் மறைமலை அடிகள் திருவடிகள் போற்றி போற்றி. அருட்குருநாதர் அழகரடிகள் திருவடிகள் போற்றி போற்றி. அருட்குருநாதர் ஆடலரசையா திருவடிகள் போற்றி போற்றி. அருட்குருநாதர் ஒளியரசையா திருவடிகள் போற்றி போற்றி. எந்தம் ஞானாசிரிய பெருமகனார் சிவமா ஜானகிராமன் ஐயா திருவடிகள் போற்றி போற்றி. குருவாகி வந்த சிவத்தை வணங்கி குவலயம் போற்றும் அடியார் பெருமக்களுடைய திருவடித் தாமரைகளை வணங்கி அடியவனுடைய உரையை தொடங்குகின்றேன். இந்த கந்தசஷ்டி பெருவிழாவினுடைய இன்றைய சிறப்பு நிகழ்விலே நாகப்பட்டினத்திற்கு அருகிலே இருக்கக்கூடிய சிக்கல் என்னும் திருத்தலத்திலே முருகப்பெருமான் உமையம்மையினிடத்திலிருந்து சக்திவேலை வாங்குகின்ற அந்த நிகழ்வு நடைபெறுகின்றது. இந்த நேரத்திலே முருகப்பெருமானுக்கு வியர்க்கும் நிகழ்வு காண கண்கோடி வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் ஒவ்வொன்றையும் எவ்வளவு சிறப்பாக கையாண்டிருக்கின்றார்கள் என்பதை அறிவியல் நுட்பத்தோடு நமக்கு விளக்குகின்ற நிறைய செய்திகளை நாம் பண்டைய மரபிலே இருந்து பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் அதையும் மீறி இறைவனுடைய ஆற்றலை வெளிப்படுத்தும் இடம் இந்த இடம். எப்படி என்று சொன்னால், கல்லை ஆராய்ச்சி செய்து அந்த கல்லிலே ஆண்கள், பெண்கள், அலிக்கல் என்று அந்த கல்லை அடையாளப்படுத்தியும் அந்த கல்லுக்குள்ளே உயிரோட்டம் இருப்பதை கண்டுபிடித்து எது சிலைக்கு உரியது, எது வழிபாட்டிற்கு உரிய இறை திருமேனியாக வடிப்பது, எதை படிக்கல்லாக வடிப்பது என்பதையெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் அறிந்து வைத்திருந்தார்கள். அப்படி அந்த கல்லினுடைய வகைகளையும் அறிந்து வைத்து இந்த கல்லிலே இத்தனை அளவுக்கு செய்து வைத்தால் இன்னின்ன இந்தந்த வகையான நிகழ்வுகள் அந்த கல்லிலே வேதியியல் மாற்றங்கள், இயற்பியல் மாற்றங்கள் வரும் என்பதை உணர்ந்து செய்தவர்கள் நம்முடைய முன்னோர்கள். சந்திரகாந்த கல் என்ற கல் சந்திரனுடைய ஒளியிலே இருந்து அந்த சக்தியை உள்வாங்கி 24 நிமிடங்களுக்கு ஒரு முறை ஒரு சொட்டு நீரை வெளியிடக்கூடிய தன்மை உடைய கல். அந்த கல்லை விமானத்திலே பொருத்தி இரவு நேரத்திலே இறைவனுடைய திருமுடி மேல் நீர் விழக்கூடிய அளவிற்கு அந்த தன்மையை வைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட திருக்கோயில்களை எல்லாம் நாம் காணுகின்றோம். ஆனால் இங்கே சிக்கலிலே உற்சவ திருமேனி, இறைவன் வேல் வாங்குகின்ற உற்சவ திருமேனியிலே இறைவனுடைய முருகப்பெருமானுடைய திருமுகம் வியர்க்கின்ற காட்சி அத்தனை சிலிர்ப்புடையதாக இருக்கும். அப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து அதன் தன்மையை அறிந்து இறைவனுடைய ஆற்றலால் அதை உணர்ந்து இறைவனையும் தன் அகத்தே கொண்டிருக்கக்கூடிய அடியார்களினுடைய பெருமை மிக்க மண் நம்முடைய இந்த மண். அப்படிப்பட்ட சிறப்புடைய நிகழ்விலே இறைவனுடைய அருளால் ஆட்கொள்ளப்பட்ட அருணகிரிநாதர் முருகப்பெருமானினுடைய பெருமையினை பல்வேறு நூல்களிலே நமக்கு எடுத்து இயம்புகின்றார். அந்த வகையிலே முருகப்பெருமானுக்கு நான் சொற்களால் அலங்காரம் செய்கின்றேன் என்று அவர் கந்தர் அலங்காரம் நமக்கு செய்து கொடுத்திருக்கின்றார். அந்த கந்தர் அலங்காரம் 100 பாடல்களை கொண்டது. அதிலே மிகச்சிறந்த பாடல்களெல்லாம், ஒவ்வொரு பாடலுமே மிகச்சிறந்தவை என்றாலும் நாம் இன்றைக்கு தேவையான நமக்கு பயன்படக்கூடிய பாடல்களையெல்லாம் எடுத்து வைத்து மனனம் செய்து அதனுடைய சிறந்தவை என்று நாம் காட்டுகின்றோம். அந்த வகையிலே பல பாடல்கள் இருந்தாலும் சில பாடல்களை மேற்கோள் காட்டி பல அறிஞர்கள் பேச கேட்டிருக்கின்றோம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் பொது இயல்பு, சிறப்பு இயல்பு என்பது உண்டு. அதுபோல ஒவ்வொருவருக்கும் ஒரு பெருமை உண்டு. அந்த பெருமை எது என்று சொன்னால், வீரனுக்கு பெருமை களிரெறிந்து பெயர்தல் என்று சொல்லுவார்கள். யானையை வெற்றி கொண்டவன் வீரனிலே சிறந்தவன். ஆனை ஆயிரம் அமரடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி. பரணி என்ற சிற்றிலக்கியம் பாடப்படுவது 1000 யானைகளை போரிலே வென்றவனுக்காக பாடப்படுவது என்பது நம்முடைய மரபு.
அப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு இலக்கணமும் ஒரு பெருமையும் இருக்கும். அப்படி இறைவன் என்பதற்குரிய இலக்கணமும் பெருமையும் எது என்று சொன்னால் அது கருணை. அப்படி கருணையே வடிவமாக வீற்றிருக்கக்கூடியவன் முருகப்பெருமான். அந்த கருணை எப்படி வெளிப்படுகின்றது, என்ன பெருமை முருகப்பெருமானுக்கு என்று கந்தர் அலங்காரத்தினுடைய 22வது பாடலிலே அருணகிரிநாதர் மிக தெளிவாக எடுத்துரைக்கின்றார். முத்தமிழால் வைதாரையும் அங்கு வாழ வைப்போன். முருகனுக்கு என்ன பெருமை என்று சொன்னால் முத்தமிழால் வைதாரையும் வாழ வைப்போன். யாரெல்லாம் தமிழ் பேசுகின்றார்களோ அவனை திட்டி பேசினாலும் தமிழால் பேசினால் அவன் அகமகிழ்ந்து வரமளிப்பான் என்று இறைவனுடைய முருகனுடைய பெருமையை எடுத்துச் சொல்லுகின்றார். இது எப்படி இது சாத்தியமா? ஒருவர் திட்டினால் எப்படி மகிழ்ச்சி வரும்? நீங்கள் சான்றாக ஒரு வெளிநாட்டிலே இருக்கின்றீர்கள், அங்கு வேறு யாரும் உங்களுடைய மொழியை பேசுபவரே இல்லை. அப்படி ஒரு சூழ்நிலையிலே உங்களுடைய மொழியை பேசுகின்றவர்கள் உங்களை பார்த்து ஒரு திட்டினால் உங்களுக்கு அடடா நாம் பேசுவதற்கு ஒருவர் கிடைத்து விட்டாரே என்று ஒரு மகிழ்ச்சி, ஒரு பேருவகை எய்தும் அல்லவா? அந்த நிகழ்வினை நினைந்து போற்றுகின்றார். முருகப்பெருமானை சுற்றி எல்லோரும் தேவர்கள், அவர்களெல்லாம் வந்தவர்களெல்லாம் ஏதேதோ சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இறைவனுக்கு பிடித்த, முருகனுக்கு பிடித்த அந்த தமிழை யார் சொல்லுகின்றார்களோ அவர்களுக்கு அவன் வாரி வழங்குவான். முருகப்பெருமான் சங்க புலவர்களிலே ஒருவராக வந்து இருந்தவர். முத்தமிழ் வளர்த்த சங்கத்திலே சிவபெருமானும் வந்து பாடியிருக்கின்றார், முருகப்பெருமானும் வந்து பாடியிருக்கின்றார். அதைவிட ஒரு படி மேலாக முருகப்பெருமான் அங்கு சங்க இலக்கியத்திற்கு ஒரு உரைகல்லாக இருந்து காட்டியிருக்கின்றார். சங்க பாடல்களே வந்து பாடுகின்ற பொழுது ஊமையாக இருந்து ஒரு வணிக மகனாக பிறந்து சங்க பாடல்களுக்கு அவர்கள் சொல்லும் பொழுது சிறந்த பாடலுக்கு தன்னுடைய முகபாவனைகளால் அங்கீகாரம் கொடுத்தவர் நம்முடைய முருகப்பெருமான் என்று நமக்கு நம்முடைய சங்க வரலாறுகள் எடுத்து இயம்புகின்றது. அப்படிப்பட்ட பெருமை உடைய தமிழ்க்கடவுளாகிய முருகப்பெருமானை இந்த கந்தசஷ்டி திருநாளிலே வணங்குவோம், முத்தமிழால் வழிபடுவோம். முத்தமிழால் வைதாரையே வாழ வைக்கின்ற ஒரு பெருமான் வணங்கினால் நம்மை வாழ வைக்காமலா விட்டு விடுவான்? ஆகவே இந்த வழிபாட்டை மிகச் சிறப்பாக நம் அன்னை தமிழே செய்து மனமகிழ்ச்சியோடு அனைத்து பேறுகளையும் பெற்று உய்வோம்.